சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்லாம் யாராவது நல்ல வெள்ளையாக கலராக வட நார்த் இந்தியன் போனான்னு வச்சுக்கோங்க, அவனை இந்தியன்னே ஒத்துக்க மாட்டாங்க.
ம், ம்.
நான் இப்படி ஒரு ரேசிஸ்டாக இருப்பாங்கன்னு பார்க்கவே எதிர்பார்க்கவே இல்லை சைனாவில். அந்த காஞ்சிபுரம் ஃபேமஸ் ஆனதுக்கு முக்கிய காரணம் பல்லவர்கள். பல்லவர்கள் தங்களுடைய தலைநகரமாக அதை வச்சுக்கிட்டு, ஏன்னா பல்லவர்கள் வந்த பிறகு தான் கொஞ்சம் பெரிய சைஸ் ஆட்சியாக மாறுது. மகேந்திர பல்லவனுக்கு முன்னாடி வேற பார்த்தீங்கன்னா இந்த பல்லவர்கள் பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட முதல் இந்து கோயில் அப்படின்னு சொன்னால் அது கா காஞ்சிபுரத்தில் கட்டப்பட்ட கோயில் தான். அந்த சிலை வந்து செவுத்தோடு இருக்கும்.
ம்.
நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பீடம் மாதிரி இருக்கும். அது மேலே ஒரு சேலையை போட்டு மூடி வச்சுருப்பாங்க, வேற ஒன்றும் இருக்காது.
ம்.
ஏன்னா அங்கே ஏற்கனவே இருந்த சிலையை இடிச்சிட்டாங்க.
ஓஹோ!
காஞ்சிபுரம் வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு நகரமாக பிற்காலத்தில் மாறிவிட்டது. போதி போதி தர்மரோட வரலாறு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும்.
அங்க தெரியப்படும்.
தெரிய ஆரம்பிச்சதுன்னா இந்து மதத்தை விட முக்கியமான மதம் போ பௌத்த மதம்டா அப்படின்னு மக்கள் மனசில் தெரிஞ்சிடும்.
ம்.
இந்த பௌத்த மதத்தை பா பார்ப்பனியம் அழிக்க முயற்சி செய்யும்போது அதை காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வரலாற்று திறனாய்வாளர், எழுத்தாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
காஞ்சிபுரம் விஜய் போனவொன்னு தான் புகழா அப்படின்ற ஒரு டூ கே கிட்ஸ், இந்த ஜென்சி கிட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, தலைவர் வந்துட்டார் காஞ்சிபுரத்துக்கு அப்படின்ற ஒரு உச்சக்கட்ட போதையில் இருக்காங்க. காஞ்சிபுரம் ஒரு புகழ் பற்றியே தெரியாத இருக்காங்க இன்னும். கொஞ்சம் சொல்லுங்க அதை பற்றி. காஞ்சிபுரம்னா என்ன?
அதாவது சீனாவை பொறுத்தவரை, சைனா இருக்குது பார்த்தீங்களா, அவங்கள பொறுத்தவரை இந்தியானாலே அவங்க எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா தமிழ்நாடுன்னு தான் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அவங்களுக்கு வட இந்தியாலாம் தெரியாது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்லாம் யாராவது நல்ல வெள்ளையாக கலராக வட நார்த் இந்தியன் போனான்னு வச்சுக்கோங்க, அவனை இந்தியன்னே ஒத்துக்க மாட்டாங்க.
ம், ம்.
இதை வந்து ஒருத்தர் ஸ்டாண்டப் காமெடியிலே பண்ணியிருந்தார், சொல்லியிருந்தார்.
ஓகே. ம்.
நான் இப்படி ஒரு ரேசிஸ்டாக இருப்பாங்கன்னு பார்க்கவே எதிர்பார்க்கவே இல்லை சைனாவில். நான் ஒரு ஷோ, அவர் ஸ்டாண்டப் காமெடியன் போல், முடிச்சுட்டு ஷோ முடிச்சுட்டு ஒரு டாக்ஸியில் ஏறினேன். ஒரு சீனக்காரம்மா தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்தியாவுக்கு போகிறேன் அப்படின்னாங்க. இந்தியாவா, நீங்கள் இந்தியனா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க. இந்தியன்னு சொல்கிறீங்க, வெள்ளையாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்களாம்.
<laughs> ம்.
அதாவது இன்றைய காலகட்டத்திலே அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, இந்தியர்கள்னால் வெள்ளையாக இருக்க மாட்டாங்க, கருப்பாக இருப்பாங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னா மீடியாவில் இருக்கேன் அப்படின்றாங்க. மீடியா, வசந்தம் சீரியல் பார்ப்பீங்களான்னு கேட்டாங்களா அடுத்த கேள்வி.
<laughs>
இல்லைங்க எனக்கு தமிழ் தெரியாது. இந்தியன்னு சொல்றீங்க, தமிழ் எப்படி தெரியாது உங்களுக்கு?
ம்.
அடுத்த கேள்வி. இந்தியன்னு சொல்கிற, நீ வெள்ளையா இல்லை, நீ சாஃப்ட்வேரில் வேலை பார்க்கல, ஷிப்பிங் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கலன்ற,
ம்.
மீடியாவில் இருக்கேன்ற, வசந்தம் சீரியல் தெரியாதுன்ற,
<laughs> நீ எப்போ எப்படி இந்தியன்ன்றாங்க.
நீ எப்படி இந்தியன்னு உன்னை ஒத்துக்கிறது அப்படின்னு கேட்டாங்களாம். அதாவது அவ அவங்கள பொறுத்தவரை, இந்த சீனா போன்ற நாடுகளை பொறுத்தவரை இந்தியர்கள்னா கருப்பாக இருப்பாங்க, தமிழ் பேசுவாங்க, நல்லா படிக்கக்கூடியவங்க, இப்படி தான் ஒரு மைண்ட் செட்டு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அந்த பகுதி மக்களுக்கு மனதில் பதிந்த ஒரு செய்தி.
ம். ம்.
அதிலும் ராஜேந்திர சோழன் காலத்தில், ராஜராஜன் காலத்துலலாம் கடல் கடந்த சாரி ராஜேந்திரன் காலத்தில் தான், ராஜேந்திரன் காலத்தில் அப்புறம் முதலாம் குலோத்துங்கன் காலத்துலலாம் படையெடுத்தெல்லாம் போயிருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தமிழர்களை பற்றி ஒரு மிகப்பெரிய பிம்பம் உண்டு அந்த சீன பகுதியை பொறுத்தவரை. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக போன வருஷமும் என்னவோ சீன அதிபர் இந்தியாவுக்கு வரும்போது எங்கே மீட் பண்ணணும்னு கேட்டப்ப மாமல்லபுரத்தில் மீட் பண்ணணும்னு.
ம்.
அவங்கள பொறுத்தவரை மாமல்லபுரம் தான் தமிழ்நாடு, சரிங்களா?
ஓகே.
அவங்களோட பௌத்த மதமே போதி தர்மர்னு ஒருத்தர் காஞ்சிபுரத்துல இருந்து போய் தான் பரவுது.
ம்.
பரவுதுன்னா மறுபடியும் ரிவைவ் ஆகுது. அப்போ அவங்க காஞ்சிபுரம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று காலத்தில் இருந்தே காஞ்சி மாநகர் அப்படிங்கிறது வந்து எப்போதும் உலகம் முழுவதும், அதாவது உலகம்னு அப்போ இருந்தது வந்து ஐரோப்பிய நாடுகள் கிடையாது.
ம்.
ஐரோப்பிய நாடுகள்லாம் ஆயிரத்தி ஐநூறுக்கு அப்புறம் தான் பவர்ஃபுல்லாக மாறுறாங்க. அதுக்கு முன்னாடி பவர்ஃபுல்லாக இருந்த பகுதி எதுனா இந்தியா, குறிப்பாக தென்னிந்தியாவும் சீன பகுதிகளும் தான் உலகமாக இருந்தது.
ம்.
இன்னொரு உலகம் வந்து தனியாக அந்த அரபு தேச பகுதிகளில் இருந்தது. அது அவங்க ஐரோப்பிய நாடுகளோட அவங்க இருப்பாங்க, இவங்க இந்த பக்கம் இப்படி இருப்பாங்கன்ற மாதிரி தனித்தனியாக தான் இருந்தது, இரண்டு உலகமாக இருந்தது.
ம்.
அந்த காலத்திலேருந்து காஞ்சிபுரம் என்பது ரொம்ப ஃபேமஸான ஒரு நகரம். அந்த காஞ்சிபுரம் ஃபேமஸ் ஆனதுக்கு முக்கிய காரணம் பல்லவர்கள். பல்லவர்கள் தங்களுடைய தலைநகரமாக அதை வச்சுக்கிட்டு, ஏன்னா பல்லவர்கள் வந்த பிறகுதான் கொஞ்சம் பெரிய சைஸ் ஆட்சியாக மாறுது தமிழ்நாட்டில். அதுக்கு முன்னாடிலாம் வந்து சே சங்ககால சேர சோழ பாண்டியர்கள்னு சொல்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கலை.
ஒ- ஒரு காலகட்டத்தில் சோழர்களை அடிச்சு தோத்ததே பல்லவர்கள் தான் அப்படின்றதுங்களா?
இல்லை இல்லை, அதாவது பல சோழர்கள்லாம் வீக்காக இருந்த காலம்.
ம்.
அதாவது சோழர்கள், பாண்டியர்கள், சேர மன்னர்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னா
இல்லை, சோழ டைனசிட்டியை தோக்கடிச்ச ஒரு வரலாறுன்னா அது பல்லவர்கள் வரலாறு தான் அப்படின்றாங்க.
ஆஹா கிடையாது கிடையாது, அப்படி கிடையாது.
ம்.
சங்க காலம் அப்படின்னு சொல்லக்கூடாது, அது சங்க காலம்லாம் சொல்லக்கூடாது, பண்டைய காலம்னு தான் சொல்லணும்.
ம்.
சங்கம்லாம் ஒன்று கிடையவே கிடையாது.
ம்.
அது வந்து பிற்காலத்தில் பார்ப்பனர்கள் எழுதி வச்சது. அந்த பழைய காலத்தில் இருந்த அரசர்களாக இருந்தப்போ இந்த சேர சோழ பாண்டியர் மூணு பேருக்கும் சண்டை அப்படிமா அது ஏதோ பெரிய ராஜ்யம்லாம் கிடையாது. இங்கே ஒருத்தன் உறையூர்லேருந்து போய் மதுரைக்காரன் அடிப்பான்.
ம். ம்.
உறையூர்னா திருச்சின்னு வச்சிங்களேன், திருச்சிக்காரன் போய் மதுரைக்காரன் அடிப்பான், இல்லைன்னா மதுரைக்காரன் போய் கோயம்புத்தூர்காரன் அடிப்பான், இல்லைன்னா கோயம்புத்தூர்காரனும் மதுரைக்காரனும் சேர்ந்து வந்து திருச்சிக்காரன் அடிப்பான்.
ம். ம்.
இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. அப்போது வந்து இன்னொரு ஆட்சி இருந்தது வந்து எங்கே இருந்தது அப்படின்னு சொன்னால் தருமபுரியில் இருந்தது. தருமபுரியில் அதை வந்து அதியமான் பரம்பரைன்னே சொல்லுவாங்க. நம்ம அதியமான்னு ஒரு அரசரோட பேருன்னு நினச்சிக்கிறோம்.
ம்.
அது வந்து சோழர்கள்னு சொல்லக்கூடிய ஒரு இது இருக்குல்ல,
அந்த வம்ச வழியை சொல்கிறீங்களா?
சோழர்கள்னு ஒரு வம்சம்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அதியமான் வம்சம்ன்றது ஒரு வம்சம்.
ம்.
அது அதை வந்து அசோகர் குறிப்பிடும் போதே எப்படி குறிப்பிடுறாருன்னா சத்தியபுத்திரா அப்படின்றார். அவர் வந்து தமிழகத்தை வந்து குறிப்பிடும்போது நான்கு பிரிவாக சொல்றார். சத்தியபுத்திரர், சோழபுத்திரர், அப்புறம் பாண்டியபுத்திரர், கேரளபுத்திரர் அப்படின்னு தான் நாலு பேரில் தான் அவர் குறிப்பிடுறார். இவங்கெல்லாம் எங்களோட ஆட்சி அதிகாரத்துக்கு உள்ள வராதவர்கள், மற்றதெல்லாம் மகத நாடாக இருக்குது, இது இவங்கெல்லாம் அதுக்கு வெளியே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் குறிப்பிடுறார்.
ம்.
அவரோட பதினோராவது கல்வெட்டில் அந்த வாசகம் வரும். அப்போ அப்போ வந்து காஞ்சிபுரம் பெருசாக ஃபேமஸ் ஆகலை. ஆனால் பல்லவர்கள் வரும்போது அதுக்கு, அதாவது அந்த சங்க காலத்துக்கு அப்போ ஏதோ ஒரு பெரிய க கலவரமாகி அந்த இடம் பூரா அழிக்கப்பட்டு விட்டது. அப்போ வந்து புதுசாக களப்பிரர்கள்னு வராங்க.
ம்.
அந்த களப்பிரர்களை வந்து சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, வெளியே இருந்து வந்தவங்க அப்படிம்பாங்க. அது வெளியே இருந்து வந்தவங்கலாம் கிடையாது, உள்ள லோக்கலில் இருந்த தமிழ் மக்களே, மக்கள் புரட்சி மாதிரி அது.
ம். ம்.
இந்த சேர சோழ பாண்டியர்களோட ஆட்சி பிடிக்காம ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டு அந்த புரட்சியில் இந்த பாண்டிய மன்னர்கள்லாம் கொல்லப்படுகிறாங்க.
ம்.
அப்படி கொல்லப்பட்டு தான் இந்த களப்பிரர் ஆட்சி வருது. அந்த களப்பிரர் ஆட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷம் ஓடுது. அதன் பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக பா இந்த பல்லவர்கள் உள்ளே வராங்க. பல்லவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த களப்பிரர்கள்ட்ட இருந்து இந்த ஆட்சி அதிகாரங்களை எடுத்து அவங்க வந்து ஒரு பல்லவ சாம்ராஜ்யம்னு ஒன்று உருவாக்குறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட கிபி ஐநூறில் தொடங்கி மெதுவாக வருது. அப்புறம் பின்னாடி மகேந்திர பல்லவன் வரும்போது தான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக எமர்ஜ் ஆகி வராங்க.
ம்.
மகேந்திர பல்லவனுக்கு முன்னாடி வர பார்த்தீங்கன்னா இந்த பல்லவர்கள் பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
அவங்க பௌத்த மதத்தை தழுவி தான் இருக்கிறாங்க. மகேந்திர பல்லவன் காலத்தில் தான் சைவ மதத்துக்கு மாறுறாங்க.
இது ஒரு சின்ன சந்தேகம். இப்போ காஞ்சிபுரத்தில் இருக்கிற அந்த கோவில்கள்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி அது புத்தர்களோட சிலைகளாக தான் பார்க்கப்பட்டது. அது பிற்காலத்தில் தான் அது அப்படியே மா மறுவுற்றது அப்படின்றாங்க.
இல்லை, அதாவது கோயில் அப்படின்ற கான்செப்ட் வந்து தென்னிந்தியாவில் உருவானது வந்து பல்லவர்கள் காலத்தில் தான். தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட முதல் இந்து கோயில் அப்படின்னு சொன்னால் அது கா காஞ்சிபுரத்தில் கட்டப்பட்ட கோயில் தான். அதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கூடி வழிபடுவது
ம்.
அப்படின்ற பழக்கம் வந்து இப்போ இந்த ஆகம கோயில்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்காது அந்த கோயில்.
ம். ம்.
புத்தர் அவங்க என்ன சொல்ற பௌத்த கோயில்கள் தான் அப்படி தான் இருந்தது. இப்போ கூட நம்ம காஞ்சிபுரத்தில் பார்க்குறோம்ல, காமாட்சி அம்மன் கோயில், உள்ள அன்னபூரணி அப்படின்லாம் பார்க்குறோம்ல.
ம். ம்.
இந்த அன்னபூரணியும் காமா காஞ்சி காமாட்சியும் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க நம்ம வந்து இந்து அம்மன் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அது கிடையாது.
ம்.
உண்மையில் அவங்க எல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா பௌத்த மதத்தை சேர்ந்த மாதவியும் மணிமேகலையும். அது
Very very.
மாதவி என்னவா இருந்தாங்க? அவங்க விலை மாதராக வேலை செஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
தொழில், அந்த தாசி தொழில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அந்த பேரை வந்து காம ஆட்சி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க.
ம்.
காமத்தை அடக்கி ஆள்பவள் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. மணிமேகலை தான் அட்சய பாத்திரம் வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாங்க.
ம்.
அதை இவங்க அன்னபூரணின்னு சொல்லி மாற்றி பா பானையை வச்சு சோறு கொடுக்குறாங்க அப்படின்னு இவங்க மாற்றிக்கிட்டாங்க. அதாவது நீங்கள் ஒரு மதம் மாறினா கூட மதம்னு ஒரு கான்செப்ட் இல்லாத இருக்கிற நேரத்தில் அது தொடர்பான வழிபாட்டு முறைகளெல்லாம் டக்குன்னுலாம் நீங்கள் மாற்றிட முடியாது.
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்து மதம்னு ஒன்று வரும்போது என்ன பண்ணுறாங்க, இப்படி கொண்டாந்துடுறாங்க. நீங்கள் காஞ்சிபுரத்தில் போய் இந்த காமாட்சி அம்மன் கோயிலில் போய் பாருங்கள், பொதுவாக எல்லா கோயில்லையும் சிலை எங்கே இருக்கும்? அந்த கர்ப்பகிரகத்தில் நடுவில் இருக்கும்.
பீடம்.
நடுவில் தானே இருக்கும். காமாட்சி அம்மன் கோயிலில் போய் பாருங்க, நடுவில் இருக்காது.
ம்.
அந்த சிலை வந்து செவுத்தோடு இருக்கும்.
ம்.
நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பீடம் மாதிரி இருக்கும். அது மேலே ஒரு சேலையை போட்டு மூடி வச்சுருப்பாங்க, வேற ஒன்றும் இருக்காது.
ம்.
ஏன்னா அங்கே ஏற்கனவே இருந்த சிலையை இடிச்சிட்டாங்க.
ஓஹோ.
இடிச்சுட்டு அதை சக்தி பீடம்னு அதுக்கு பேரை சொல்லிட்டாங்க.
ம்.
பேரை சொல்லிட்டு அது காமாட்சி அம்மன் பின்னாடி ஒரு சின்ன சிலையை தூக்கி வச்சுட்டாங்க. அது முதல்ல இருந்த சிலை எப்படி இருந்திருக்குன்னே நமக்கு தெரியாது. இது ஆதிசங்கரர் காலத்தில் தான் இந்த மாத்திரை வேலையெல்லாம் நடக்குது.
ம்.
அதன் பிறகு காஞ்சிபுரம் வந்து தன்னுடைய புகழை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பித்து முக்கியத்துவம் இழக்க ஆரம்பிக்குது. ஏன்னா சோழர்கள் பெரிய லெவலில் டெவலப் ஆனதுனால அப்படியே அந்த சென்டர் வந்து தஞ்சாவூருக்கு மாறிடுச்சு.
ம்.
தஞ்சாவூர் தான் ரொம்ப ஃபேமஸ் ஃபேமஸ்னு ஆகிறப்போ காஞ்சிபுரம் தன்னுடைய அந்த முக்கியமான பொலிவை இழந்துருது. ரொம்ப காலமாக காஞ்சிபுரம் வந்து அது ஒரு பெரிய பிஸ்னஸ் சென்டராக தான் இருக்குது.
ம்.
அங்கேருந்து தான் நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து மகாபலிபுரம் போகிறத விட காஞ்சிபுரத்துலேருந்து மகாபலிபுரம் போகிறது பக்கம்.
ஓஹோ.
ஏன்னா அந்த நகரத்துக்கான துறைமுக நகரம் அது.
ம்.
சரியா? அதனால தான் நம்ம சென்னையை விட மகாபலிபுரம் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து தான் பக்கம்.
ம்.
பை ரோட்டில் போனோம்னாலே. இது வந்து எப்போதுமே ஒரு தலைநகரம் இருந்தால் அதுக்கு பக்கத்துலேயே ஏதாவது ஒரு துறைமுகமும் உருவாக்குவாங்க. அது அப்படி தான் சோழர்களுக்கு இந்த இது பூ பூம்புகார் ஒரு துறைமுக பட்டணம், ம மதுரைக்கு அவங்க கொற்கை துறைமுக பட்டணம், இப்படி எல்லாருமே ஒரு துறைமுக பட்டணத்தை வச்சுருப்பாங்க.
ம்.
வச்சுருந்தா தான் நீங்கள் ட்ரேட் பண்ண முடியும்.
புரியுது.
பிஸ்னஸ் பண்ணணும்னா அந்த கப்பல்கள் வந்து போகிறதுக்கு உண்டான வழிமுறைகள்லாம் இருக்கணும். காஞ்சிபுரம் வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு நகரமாக பிற்காலத்தில் மாறிவிட்டது. எப்போ? ஆதிசங்கரர் காலத்துக்கு அப்புறம் அது மதம் சார்ந்த ஒரு விஷயமா மாறி அப்புறம் சங்கர மடம்லாம் வந்து சங்கர மடத்தையும் அவங்க அப்படி தான் ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு போனது.
ம்.
அது முதல்ல அது சங்கர மடமே கிடையாது.
ம்.
அது வந்து கும்பகோணத்தில் ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் வச்சுருந்தாங்க.
ம்.
சிருங்கேரி மடத்துக்கு ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி வச்சுருந்தாங்க.
ம்.
இல்லை அதுக்கப்புறம் அதை அங்கேருந்து இங்கே காஞ்சிபுரத்துக்கு மாற்றி அதுவே தனியாக சங்கர மடம்னு மாற்றிட்டாங்க.
ம்.
ஒரிஜினலாக த இருக்கிற மற்ற சங்கர மடம்லாம் இந்த காஞ்சி சங்கர மடத்தை மடம்னே ஏற்றுக்க மாட்டாங்க.
ஓகே.
இவங்க நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு மடம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவங்களாம் வச்சுக்கிட்டாங்கன்னு வைங்களேன். காஞ்சிபுரம் பல நூறு ஆண்டுகளாக நம்மோடு வெளிநாடுகளிலிருந்து வர்த்தகம் செய்கிற எல்லாருக்குமே தெரிந்த ஒரு நகரம் தான். இப்போ கூட சைனா கவர்மெண்ட் சொல்லிக்கிட்டே இருக்குது, இந்தியா கவர்மெண்ட் தான் அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்குது. என்னென்னா காஞ்சிபுரத்தில் போதி தர்மருக்கு நாங்கள் ஒரு பெரிய சிலை வைக்கணும் அப்படின்னு சைனா கவர்மெண்ட் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓகே.
இதை தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அப்ரூவல் கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா இது வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்றதுனால ஒன்றிய அரசாங்கம் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா என்ன ஆகிடும், போதி போதி தர்மரோட வரலாறு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும்.
அங்க தெரியப்படும்.
தெரிய ஆரம்பிச்சதுன்னா இந்து மதத்தை விட முக்கியமான மதம் போ பௌத்த மதம்டா அப்படின்னு மக்கள் மனசில் தெரிஞ்சிடும்.
ம்.
அப்படின்றதுக்காகவே அவங்க சொல்கிறதே வந்து நூறு அடி உயரத்துக்கு சிலை வைக்க போகிறேன்றாங்க.
ம். ம்.
அப்போ யோசிச்சு பாருங்கள், காஞ்சிபுரத்தில் நூறு அடி உயரத்துக்கு ஒரு போதி தர்மர் சிலை வச்சாங்கன்னா எல்லாரும் கேட்பாங்க.
அப்போ மொ ஒட்டுமொத்தமாக இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்தீங்கன்னா, இந்தியான்னு எடுத்தீங்கன்னா, புத்த மதம் பிறப்பு வந்து காஞ்சிபுரம்னு அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை, அதுக்கு அப்படி கிடையாது கணக்கு. எப்படி கணக்குன்னா, புத்தருக்கு பிறகு அவரோட தலைமை சீடர் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் தான் அடுத்த தலைமைக்கு வருவார்.
ம். ம்.
அவர் முதல்ல வந்தவர் ஆனந்தர்னு ஒருத்தர். அவர் வந்து புத்தரோட நேரடி சீடர்.
ம்.
இந்த ஆனந்தரோட நேரடி சீடர் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் அடுத்தால வருவார். இப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாவது தலைமைக்கு வர்றவங்க பிரதிஞ்ஞா பிரக்ஞதாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராங்க. அவர் அவங்களோட சீடராக வர்றவர் தான் போதிதர்மர். போதிதர்மர் வந்து இரண்டாம் நந்திவர்மன் ஒரு pallava மன்னனோட தம்பி அவர்.
ம்ஹ்ம்.
அதாவது பட்டத்து இளவரசர்லாம் கிடையாது, பட்ட பட்டத்து இளவரசரோட தம்பி.
ஓகே.
ஆனால் அவர் வந்து இவரோட சீடராக மாறுறாரு. சீடராக மாறும்போது தான் சீன அரசர் வந்து அங்கேருந்து கடிதம் போடுறாரு. இங்கே வந்து பௌத்த மதம்னு சொல்லிட்டு இவங்க கண்ணா அப்படின்னு கான்செப்ட் எல்லாம் குழப்புறாங்க, நிறைய மூட நம்பிக்கைகள் உள்ளே வந்துருச்சான்னு தெரியல எங்களுக்கு, உங்கள் த யாராவது அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்கும்போது யாரையாவது இதுக்கு தலைவரையாக அனுப்புகிறோம். ஏன்னா இவர் ஐம்பத்தி எட்டாவது த தலைமைக்கு வந்துடுறாரு.
ம். ம். ம்.
அந்த புத்தர் நம்ம ஜீரோன்னு வச்சிங்கன்னா இவர் ஐம்பத்தி எட்டாவது ஆள்.
ம். ம்.
அப்போ இவர் சைனாவுக்கு போகிறார். சைனாவுக்கு போய் அப்போவே அவங்களுக்கு வந்து காஞ்சிபுரம்லாம் தெரியும், கப்பலில் தான் போகிறாரு. இவங்க அந்த படத்தில் வந்து லூஸ்தனமாக எடுத்திருப்பாங்க, அவர் காட்டு வழியாக போனார் அப்படின்ற மாதிரிலாம் எடுத்திருப்பாங்க.
ம். ம்.
அவர் கா அப்படிலாம் போகல, கப்பல் ஏறி தான் போகிறார் சைனாவுக்கு.
ம்.
சைனாவுக்கு கப்பல்ன்றது வந்து சாதாரண விஷயம் அந்த காலத்தில். சைனாக்காரங்க இங்கே வர்றதோ இங்கே இருக்கவங்க சைனாவுக்கு போகிறதோ அதெல்லாம் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். அப்போ இவர் அங்கேருந்து இங்கேருந்து அங்கே போக என்ன ஆயிடுச்சு, அவர் அங்கேயே இறந்துட்டார்.
ஓ!
அங்கேயே இறந்ததுனால அவரோட தலைமை சீடர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் சைனாக்காரர் ஆகிட்டார்.
<laughs> அங்க போனதுனால.
ஆ இப்போ அவர் ரிட்டர்ன் வந்திருந்தாருன்னா இந்தியாவில் இன்னொரு தலைமை சீடர் வந்திருப்பார், அவருக்கு அப்புறமா அவர் தலைவராக வந்திருப்பார்.
ம்.
அப்படியே வந்து பௌத்த மதம் தொடர்ந்துருக்கும்.
ம். ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சு, தலைமை வந்து இந்தியாவிலேருந்து சைனாக்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
போதி தர்மரோட தலைமை சீடர் வந்து ஒரு சைனாக்காரரு. அப்போ அவருக்கு கீழே வரும்போது அதே கண்டிஷனில் அப்படியே பௌத்த மதத்தின் தலைமை பீடம்ன்றது இந்தியாவை விட்டு சைனாக்கு போயிடுச்சு.
ம்.
அப்போ அதனால தான் இங்கே இந்த பௌத்த மதத்தை பா பார்ப்பனியம் அழிக்க முயற்சி செய்யும்போது அதை காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டாங்க. இல்லைன்னா அந்த பௌத்த க மதமாகவே இந்தியாவும் இருந்திருக்கும்.
காஞ்சிபுரத்துக்கு அப்போ ப பல வரலாறுகள் இருக்கு இல்லையா பின்னாடி.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் தெரியாது, அந்த மக்களுக்கெல்லாம் தெரியாது.
மக்களுக்கு வரலாற்றில் ஆர்வம் இருப்பவங்களுக்கு தெரியும். மற்றவங்க மற்றபடி நமக்கு எல்லாம் வந்து காஞ்சிபுரத்தோட வரலாறு அண்ணாலேருந்து தான் ஆரம்பிக்குது.
<laughs>
சரியா? அண்ணா வந்த பிறகு தான் காஞ்சிபுரத்தை எல்லாரும் திரும்பி பார்க்குறோம்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தை பட்டை தாண்டி வேறு எதுக்கும் நம்ம பார்த்ததில்லை. கரெக்டுங்களா? அப்போ கண் அண்ணாலேருந்து தான் காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தின் வரலாறு மீண்டும் தொடங்குகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே, நன்றி.
நன்றி.